இந்த பாவினா களமெல்லாம் கண்ணீரில் வாழ வேண்டும் என்று நினைத்தீர்களே. என் கணவருக்கு உயிரை கொடுத்து, மகனே நீ யாருக்கு எந்த ஒரு பாவத்தை செய்யவில்லை அம்மா, நீ யாருக்கு எந்த ஒரு துரோகத்தை செய்யவில்லை அம்மா, நீ தீர்க்க சுமங்கலியா வாழ வேண்டும் என்று உரைக்கின்றாரா? முடியாது என்று உரைத்து விட்டீர்களே சுவாமி. என் கணவரை படைத்தவர் நீ, என் கணவரை காத்தவர் நீ, உன்னுடைய அருளால் பிறந்தவள் நான்.
உண்மை.
சுவாமி, என் கணவருடைய உயிரை கவர்ந்தவர் நீங்கள் தானே. என் கணவருக்கு உயிரை கொடு, இல்லை என்றால் கணவரை மாண்ட பிறகு நான் ஏன் வாழ வேண்டும்? எதற்காக வாழ வேண்டும்? இனி இந்த பாவி நான் யாருக்காக வாழ வேண்டும்? கொடுத்தால் என் கணவருக்கு உயிரை கொடுங்கள், இல்லை என்றால் என் உயிரை எடுத்துக் கொள்ளுங்கள், எடுத்துக் கொள்ளுங்கள் சுவாமி.
மகளே சௌந்தரவல்லி, விதி முடியாத முன்பு எந்த உயிரையும் கவரும் அதிகாரம் எனக்கு கிடையாது.
ஐயோ ஆண்டவா
எனக்கு தான் எனக்கு உரிமை. இது மும்மூர்த்திகளுடைய கட்டளை. மும்மூர்த்திகளே உன் கண்முன்னில் இருக்கிறார்கள். அவர்கள் கேட்டுக்குள் ஆளவிடு.
சுவாமி, படைப்பேன் காப்பேன் அழிப்பேன் என்றெல்லாம் உரைக்கின்றாய், உயிரை எடுப்பேன் என்று உரைக்கின்றாய். ஆனா உங்கள் அனைவருக்கும் எடுத்த உயிரை கொடுக்க தெரியாதா?
எனக்கு அதிகாரம் இல்லை மகளே.
அப்படி என்றால்
எனக்கு தான் எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார்கள்.
இறைவா, ஏன் மௌனமாக இருக்கிறாய்? எட்டு மனைவி, ஒன்றா இரண்டா? எட்டு பட்ட ஸ்திரீகள் என்று உரைப்பார்கள், அஷ்டலட்சுமி என்று உரைப்பார்கள். நீ மட்டும் மனைவியோடு சந்தோஷமா இருக்க வேண்டும். அம்மா தாயே, உங்க தாலி எல்லாம் நிலைக்கணும், ஏன் தாலி அறுக்கணும்? இது நியாயமா? இது நீதியா? இது தர்மமா? உங்களை போல் நானும் பெண் தானம்மா. அம்மா, பெண் என்றால் பேயமான கிரகம் என்று உரைப்பார்களே. அலைமகள், கலைமகள், மலைமகள், மும்மூர்த்திகள், மும்மூர்த்தினுடைய மனைவி நீங்கள். தாயே தயாபரியே, அம்மா ஓம் சக்தி பாரம்மா, உன் கண் திறந்து என்னை பார்த்தாலே என் கவலை எல்லாம் தீர்ந்து விடுமே. எத்தனையோ பேருக்கு கண்களை கொடுத்த கண்ணாத்தா திரும்பி பாரத்தா. அம்மா தாயே லட்சுமி, ஒவ்வொரு பெண்களுமே மங்களகரமாய் இருக்க வேண்டும். அந்த குடும்பத்தில் தான் மகாலட்சுமி நிலைத்திருப்பாள் என்று உரைப்பார்களே தாயே. அம்மா, நான் மங்களியா வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயா தாயே? அம்மா சரஸ்வதி, ஒவ்வொருடைய பாமர மக்களை பேச வைத்து வேடிக்கை பார்ப்பது நீதானே அம்மா. தாயே, என் நாவில் குடி கொண்டவளே அம்மா, நல்லது ஒரு வார்த்தையை கூறுங்கள் அம்மா, கூறுங்கள் அம்மா.
சுவாமி,
சௌந்தரவல்லி
அனைவருமே அனைவருமே மௌனமாக இருக்கிறார்.
அடி கடைக்கால யாருமா? அடி கடைக்கால போட்டது அவர் தான். அவரே புடி.
அங்குதான் புறப்படுகிறேன்.
போ.
இறைவா,
ஏ மைக்கு சாமர்த்தியமா பேசுறா.
பெண்ணே,
ஆண்டவா,
நான் தான்
கருணை என்பதே இல்லை இந்த கடவுள்களுக்கு. ஆனா முதல் முதலாக கன்னியாக வாழ்ந்த எனக்கு திருமணத்தை செய்து அழகு பார்க்க வேண்டும் என்று உரைத்தவர் நீங்கள் தான்.
நான் தான்
இதற்கு வழி நீங்கள் தான் உரைக்க வேண்டும். எனக்கு திருமணம் ஆகாமல் இருந்திருந்தால் ஏன் இந்த நிலை வரப்போகிறது? எதற்காக அநியாயமாக ஒரு உயிர் போக போகிறது? நான் எதற்காக இவர்கள் அனைவரையும் இந்த பூலோகத்திற்கு வர வைக்க வேண்டும்? ஆட வைத்து வேடிக்கை பார்க்கின்றாயே, ஏ என்ன காரணம்?
காரணம். என்ன காரணம் தெரியுமா?
என்ன சுவாமி?
கடவுள்கள் காத்தல், அழித்தல், படைத்தல் மும்மூர்த்திங்க இருக்காங்க. உனக்கு பிடிச்சது யாரு?
எனக்கு பிடித்தவர் கண்ணன்,
கண்ணன்.
ஆ
கார்மேக வண்ணன், அவரைத்தானே.
நீ வணங்குனது யாரு? அந்த கண்ணை. அவர் மட்டும்தான் கடவுளுக்கு கண்ணு தெரியுதா உனக்கு? மற்ற கடவுளுங்க யாரும் கண் தெரியல உனக்கு?
ஓஹோ, அந்த கண்ணனையே வணங்கிக் கொண்டிருக்கின்றாளே. ஆகையால் இவளை அழ வைத்து வேடிக்கை பார்க்க வேண்டும் என்றுதான் எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்து, கொடுத்த வாழ்க்கையை பாதிலே அடித்து நான் தாலி அறுக்க வேண்டும், அதில் நீங்கள் அனைவரும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து விட்டீர்களா?
ம், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. கடவுள் என்றால் ஒன்றுதான். ஒருவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். நீ அனைவரையும் வணங்க வேண்டும். இதுதான் என் ஆசை.
அப்படியா?
பாமர மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். உன் பக்தி பாமர மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். நீ பதிவிரதா என்பதை நாட்டு மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாமர மக்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் நடத்திய நாடகம் தான் இது.
சவுந்தரவள்ளி, ஒரு குடும்பத்திலேயே ஐந்து பிள்ளைகள் இல்லை நான்கு பிள்ளைகள், மூன்று பிள்ளைகள், இரண்டு பிள்ளைகள் பிறப்பார்கள். தலை பிள்ளை மீது பாசத்தை வைப்பார்கள். இளைய பிள்ளையை கூட பந்தம் கூட உதவ அதனை ஒதுக்கி வச்சிருவாங்க. அது போலதான் கண்ணா கண்ணா கார்மிகவண்ணா கோவிந்தா கோபாலா கோவர்த்தனா கார்மேகா கமலக்கண்ணா மாயவா தோயவா மதி சூதனா உலகளந்தவா உருமாறியவா ஏக சக்கரேஸ்வரா பரிய காத்தவா வெறிகொண்டோரை அழித்தவா என்றெல்லாம் வீழ்ந்து எழுந்த பொழுதிலிருந்து வீழ்ந்த பொழுது வரலும் கண்ணா கண்ணா கண்ணா. மார்கழி மாதம் கண்ணனுக்கு மட்டும்தான் சொந்தமா? ஏன் மற்ற தெய்வங்களுக்கு சொந்தம் கிடையாதா?
நீ ஏமா இல்ல
அவரையும் கேட்டுக்கோ, எனக்கு தெரியாது.
அப்படியே திரும்புடா. எஸ்டா.
அவர் ஏமா இல்ல, அவர் அப்படிதான் பேசுவாரு.
என்னை ஏன் படைத்தாய்? எதற்காக படைத்தாய்?
எனக்கு ஒரு வேலை
ஏன் இந்த சோதனையை கொடுத்தாய்? மாயவா, பஞ்ச பாண்டவர்களை மணந்த பத்தினாகப்பட்ட பாஞ்சாலிக்கு மாளாத துயர் அளித்தவனே மாய கண்ணா, அன்று மாபெரும் சபையில் துரியன் தம்பி துச்சாதனன் ஒரு பெண்ணை என்று பாராமல் பத்தினாகிய பாஞ்சாலியை தொட்டு துயில் உறையும் பொழுது தங்களுடைய மானம் போய்விடுமே என்று மாளாத துயரம் வைத்தார். ஏனென்றால் அவ உன் தங்கச்சி. நான் யாரு? நான் யாரு சுவாமி? உன்னால் படைக்கப்பட்டவள் தானே. அந்த கருணை என் மீது ஏன் உனக்கு இல்லை? எதற்காக இல்லை? மாயக்காரன், சூதுக்காரன், என் அழ வைத்து வேடி பார்ப்பது
கேளு கேளு, வாய் திறக்க மாட்டான், வாயே திறக்க மாட்டாரு.
பாருங்கள் அம்மா. கோவிந்தா கோவிந்தா என்றால் குறையெல்லாம் தீரும் என்று உரைப்பார்கள். நான் பிறந்த நாள் முதலாகவே கோவிந்தா கோவிந்தா என்று அழைக்கிறேன். எனக்கு சோதனையே கொடுக்கின்றார். இதற்கு வழியே இல்லையா? பேச மாட்டேன் சுவாமி.
சவுந்தரவல்லி
உன்னை தவிர எனக்கு யாரும் இல்லை சாமி.
பெண்ணி, இதப்பார், மாண்டவன் மாண்டவன் தான். உன்னுடைய கணவன் வர முடியாது, உன் கணவனுக்கு உயிர் கொடுக்க முடியாது.
அப்படி என்றால் ஏன் உயிர் எடுத்துக்கணும்? கணவனே மாண்ட பிறகு நான் யாருக்காக வாழ போறேன்?
அது எனக்கு உரிமை, எனக்கு கிடையாது.
தலை விதி உங்களுக்கு வர வச்ச மாதிரி என் தலை விதி.
மகளே, நீ வாழ வேண்டும், உன் கணவன் உயிரோடு இருக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் உன் மனதிலே.
பாவம் உங்களுக்கு தெரியுது. தெய்வம் இந்த ஒரு தெய்வத்துக்கு கூட கண்ணு இல்லை.
இதப்பார், தீர்க்க சுமங்கலி என்று வாழ்த்து விட்டேன், இல்லை என்று உரைக்கவில்லை. பூவும் பொட்டோடு இருக்க வேண்டும், கணவனோடு நீ வாழ வேண்டும், மாங்கல்யத்தோடு இருக்க வேண்டும், இதுதான் உன் ஆசை.
வாழ வேண்டும். ஆமா, எந்த ஒரு பெண்ணுமே அப்படித்தான் நினைப்பா.
ஆனா இப்ப முடியாது.
கணவனுக்கு முன்னே தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு பெண்ணாக பிறந்தவரும் நினைப்பார்கள். ஆனா என் கணவர் மாண்டு விட்டாரு, நான் எப்படி தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்துறேன்? உங்க வாக்கு அத்தனை பொய்யான வாக்கு தானா? தெய்வங்களே எப்படி பொய் சொன்னா மாநில மக்கள் எப்படி உண்மையை பேசுவாங்க?
நாங்க பொய் சொல்லல, நாங்க தெய்வங்க, நாங்க பொய் சொல்லல.
அப்ப கொடுத்த வாக்கு பலிக்கவில்லையே.
நடக்கும், ஆனா இப்ப நடக்காது.
இப்ப நடக்காது என்றால் எப்பொழுதுதான் நடக்கும்?
இப்பிறவியில் உனக்கு கிடையாது, அடுத்த பிறவியில் தான் அந்த தீர்க்க சுமங்கலி என்ற பவா.
மீண்டுமான ஒரு பிறவி எடுக்க வேண்டும்.
ஆமா,
நான் பட்டதெல்லாம் போதாதா?
போதாதுன்னா தவறு நீ செய்த, நாங்க செய்யல. ஆண்டவன் எல்லாரையும் வணங்கிருந்துனா நான் வந்தேன்.
வந்த உடனே ஒரு வார்த்தை, சவுந்தரவள்ளி அந்த கண்ணனே நினைக்கிறாயே, அனைத்து தெய்வங்களையும் ஒன்றாக நினைத்திருக்க வேண்டியதானே என்று உரைத்திருந்தால் ஏன் இந்த நிலை வந்த வரப்போகிறது?
அப்படி உரைத்தேன் என்றால் என் வார்த்தையை நீ கேட்க மாட்டியே. ஆமா, எனக்கு திருமணமே வேணான்னு சொன்னேன், கன்னிகாமரத்துல உட்கார்ந்துருக்க போறேன்னு சொன்னேன், இல்லைன்னு சொல்லல. ஒரு தாய் தந்தைக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் இல்ல?
இந்த கதையிலே கதை
தாய் தந்தைங்க திருமணம் செய்து தன்னுடைய மகளா பிறந்தாலும் பிள்ளையா பிறந்தாலும் சரி, கண்குளிர பார்க்கணும், நமக்கு பின்னாடி ஒரு சந்ததிங்க இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. உன்னுடைய தாய் தந்தை ஆசையை நீ நிறைவேற்றனியா?
உண்ணாமலை அம்மா கோபால ஐயாவை மணந்து பிள்ளைகளை பெற்றெடுத்து எப்படி பேரன் பேத்திகளோடு வாழ்ந்தார்களோ அது போல் என பெற்றெடுத்த தாய் தந்தை இருவரும் எனக்கு திருமணத்தை செய்து என் வயிற்றில் பிறக்கக்கூடிய பேர பிள்ளைகளை தோல் மீது துணை மீது மான் மீது மடி மீது ஆராட்டி சீராட்டி அன்போடு வளர்க்க வேண்டும் என்றுதான் நினைத்தார்கள், ஆனா இந்த கண்ணனை நான் மனசுல நினைச்சிட்டுன்னு அதனால தான் இந்த கதி வந்துருச்சு எனக்கு.
ம் ஆசைப்பட்டாங்க. அவரை நினைச்சதுனால தான் தவறு நடந்தது.
ஆண்டவா, நடந்தது நடந்து விட்டது.
நடந்தது நடந்து விட்டது.
இனி நான் ஒரு பிறவி எடுக்க வேண்டும்.
ம்
அந்த பிறவி எடுத்தால் தான்
அடுத்த பிறவியில் தான் உனக்கு
மகளே சௌந்தரவல்லி, ஒரு பெண்ணானவள் ஒரு வாழ்க்கையிலே எவ்வளவு பாடுபடுகிறாள் என்பதை உலக மக்கள் அனைவரும் உணர வேண்டும் என்பதற்காக தான் இன்று மௌனமாக இருக்கின்றார்களே.
சுவாமி.
இவர்கள் அனைவருமே நாரதனை தூண்டிவிட்டு உன்னை எரியவிட்டு இப்ப வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓ, ஆட வைப்பதை இவர்கள் தான், ஆட்டி வைப்பதை இவர்கள் தானா?
எனக்கு உரிமை எனக்கு மட்டும்தான், கொடுக்க உரிமை இல்லை.
உங்கள் நாடகத்தை நடத்தி விட்டீர்கள். ஆனால் இதற்கு முழுமையான கதாநாயகன் நீங்கள் தான் சுவாமி.
ஆமா
ஆமா, இந்த கதைக்கு கதாநாயகன் நீதான், வேற யாரும் இல்ல சாமி. அப்படி என்றா என் கணவரோட நான் சேர்ந்து வாழ முடியாது. அடுத்த பிறவில் தான் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும்.
ஆமா,
என் கணவருக்கு மோட்சத்தையாவது கொடுங்களேன்.
இவ்வளவுதானே.
ஆமா,
மோட்ச பதவியெல்லாம் பொறுப்பு அவர்களை சார்ந்தது.
முதற் கடவுளே, மும்மூர்த்திகளின் முதற் கடவுளே, என் கணவருக்கு மோட்ச பதவியை கொடுங்கள்.
மகேஸ்வரா,
சிவபாதம் வந்து அடைந்து அதன் பிறகு இதோ இருக்கின்றார் இவருடைய பாதம் சொர்க்கவாசல் திறக்க போகிறார்கள். ஐயோ, நீ திறந்ததெல்லாம் போதுமா நேரம்.
திறக்கிறேன் சொர்க்கவாசல்.
திறக்கிற சொர்க்கவாசல்.
இவ்வளவு நேரம் வாய திறக்காத இப்ப
உன் கணவருக்கு முக்தி தர வேண்டும்.
நீங்கள் இருவருமாக ஒன்று சேர்ந்து என் கணவருக்கு மோட்சத்தை கொடுங்கள்.
சேர்ந்து
அதே போல் நமது உண்ணாமந்தல் கிராமத்தில்.
மகளே, அரியும் அரணும் ஒன்று.
ஆமா,
அறியாதவர்கள் வாயில மண்ணினை ஏன் பெரியவங்க பழமொழி எழுதுனாங்க? இந்த உலகத்திலே எத்தனையோ பிரம்மாக்கள், எத்தனையோ யமதர்மன், எத்தனையோ நாரதன் உலகத்திலே பிறக்கலாம். ஆனால் அழியாத செல்வங்கள் இரண்டு, அரண் அரி. உமையவள் என்பவள் பிறந்த குடும்பத்தையும் புகுந்த குடும்பத்தையும் கற்பு நெறியோடு காக்கக்கூடியவள். அதனாலதான் அரிசியிலே உமி படைத்தார்கள். அந்த உமி இருக்கும் வரை அந்த அரிசி கெடாது. உமியை நீக்கிவிட்டால் புழு வைத்துவிடும். அதை போன்றுதான் இவர்கள் இருவரும் மனம் வைத்தால் இப்பொழுது வாழ்வதோ, அடுத்த பிறவியில் உன் கணவனோடு சந்தோஷமாக வாழ்வதோ, மோட்சத்தை கொடுப்பதோ மோட்சத்தை எடுப்பதோ அவர்கள் வேலை. என் வேலை முடிந்து விட்டது.
போயிட்டு சாமி, போயிட்டு வாருங்க.
நான் சென்று
நீங்கள் உரைப்பது எப்படி தெரியுமா இருக்கிறது? காளி அம்மா சேவக்கார கடினம், கர்த்தரோடு ஆடுகிறார் நடினோ. காளி அம்மா சேவக்கார கடினம், கர்த்தரோடு ஆடுகிறார் நடினோ. தமிழை தாள தட்டினாங்க, பிரம்ம மேளம் கொட்டினாங்க.
தட்டினாங்க, பிரம்மன் மேல கொட்டினாங்க, நாரதம்புரர் வீண முடிகிட, நாரதம்புரர் வீண முடிகிட, நாரதம்புரர் வீண முடிகிட, சகல தேவர்களும் கண்டு மகிழ். சேவகாரம் கடினம் கர்த்தரோடைய ஆடுற பிள்ளைகளோடு வாழ்ந்து நம்ம எல்லாம் விட்டு இந்த ஒரு ஆண்டு காலமாக பிரிந்து சென்று அம்மையார் உண்ணாமலை அம்மையார் அவர்களுக்கும் மோட்ச பதவியை கொடுங்கள்.
ஆகட்டும்.
பெரியவர்களே, இன்று இரண்டாவது நாள் ஆண்டாள் அருளி பாசுரத்தை சேவிச்சு அந்த அம்மாவுக்கு உயிர் இது ஆன்மா சாந்தி அடைய மோட்ச பதிவு கொடு கொடுக்கிறோம். பெரியவர்களே, வையத்துள் வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கும் செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி செய்யணும் பாலுண்ணும் நாற்காலிதும் மலரிட்டு நாம் மூடியோம் செய்யாதான செய்யோம் தீக்குறளை சென்று ஓதுவோம்.
எல்லாரும் நல்லா இருக்கணும், எந்த ஒரு நோய் நொடி இல்லாத இருக்கணும்.
ஐயமும் பிச்சையும் அத்தனையும் கை காட்டி உய்யுமாறு எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய், உகந்தேலோர் எம்பாவாய், உகந்தேலோர் எம்பாவாய்.
என் தாய் மா எல்லாரும் வணங்குங்கம்மா. புண்ணியமா மார்கழி மாசத்துல வணங்குறது பெரிய புண்ணியம்.
இது திரும்பி திரும்பிப்பா சேனல்ல விடிவெள்ளி, விடிவெள்ளி, விடிவெள்ளி வில்லேஜ்
அந்த மாதிரி மும்மூர்த்திகளை நேர்ல பார்த்து பெரிய புண்ணியம்மா.
இப்போ இந்த இது பார்க்கறதுக்கு வந்து விடிவெள்ளின்னு போட்டால் போதுங்களா?
எல்லாம் வணங்கணும் போங்க தாய். ஆண்டவா நான் சென்று வரட்டுமா?
உள்ள வருமா? விடிவெள்ளியில் தான் நீ பார்க்கணும்.
காலமெல்லாம் இனி
ஃபுல்லாக வீடியோ வேணும்னா விடிவெள்ளியில் தான் பார்க்கணும்.
மும்மூர்த்தி. ஆமா, இதுதான் வாழ்க்கையில உண்மையான. கண்டிப்பா தாலி கட்டிய கணவனுக்காகவே ஒரு பெண்ணா பிறந்தவள் எப்படி போராடுகிறோம்னா அது போல கணவனுக்காக போராடணும்.
பிரகாஷ், கற்பூரம், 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 கற்பூரம்.
ஆண்டவா, இனி அனைத்து தெய்வங்களையும் நான் வணங்குகிறேன். நான் சென்று வருகிறேன். அவங்கள வணங்குங்க தாய், அவங்க தான் தெய்வம்.